அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம interpretation of statutes of one by ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் மிக மிக முக்கியமானது. அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி உங்க கேட்கலனா கூட நீ ஏதாச்சும் ஒரு இடத்துல புகுத்தி எழுதக்கூடிய ஒரு கான்செப்ட். ஏன்னா இதெல்லாம் ரூல், இதெல்லாம் ரூல் இல்லை டாக்டரின் மாதிரி எங்கே வேணாலும் இதை புகுத்தி எழுதலாம். அதற்குண்டான இல்லுஸ்ட்ரேஷனை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். எஜஸ்டம் ஜென்ரிஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இனம் கண்டு பொருள் காணும் விதி அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். எடுத்த உடனே நான் பேராகிராஃபுக்கு போயிடுறேன் நான். ஏன்னா புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் இல்லையா? ரைட். இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எஜஸ்டம் ஜென்ரிஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வாயில நுழையாத மாதிரி இருக்குது. சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வார்த்தைகள் வாயில சரியாக நுழையிலையோ, எது கஷ்டமாக நம்மளுக்கு புலப்படுதோ அதனுடைய கான்செப்ட் மிக மிக எளிமையாக இருக்குன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதே போல தான் இந்த கான்செப்டும் மிக மிக எளிமையானது. நான் படிக்கிறேன் பாருங்க. ஒரு பிரச்சனை எழும்பொழுது அந்த பிரச்சனையை சார்ந்து பல பிரச்சனைகள் எழும். இது நியாயமான ஒரு விஷயம்தான். ஒரு ப்ராப்ளம் ரைஸ் ஆகுதுன்னா அந்த ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணி ஒரு ட்ரீ மாதிரி ஒரு நாலஞ்சு ப்ராப்ளம் ரைஸ் ஆகிட்டே போகும். அந்த பிரச்சனையை சரியாக புரிந்து கொண்டால், இந்த பேஸ் கோர் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கிட்டே வரலாம். இதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா எஜஸ்டம் ஜென்ரிஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டில் சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குதுன்றது இதுக்கப்புறம் உங்களுக்கு புரிய வந்துடும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பலாப்பழத்தை சொல்கிறாங்க, மாம்பழத்தை சொல்கிறாங்க, மற்றும் பல அப்படின்ற ஒரு வார்த்தையை இங்கே விடுறாங்க பாருங்க. இந்த இடத்துல மிக முக்கியமான கான்செப்ட் எக்ஸாம்பிளில் பலாப்பழம், மாம்பழம் மற்றும் பல. இந்த மற்றும் பல தான் இந்த எஜஸ்டம் ஜென்ரிஸில் உள்ள கவராகக்கூடிய ஒரு விஷயம். இந்த மற்றும் பலல நீங்கள் எதை வேணாலும் உள்ளே போடலாம் அப்படின்றது தான் அர்த்தம். இன்னும் கொஞ்சம் அதை நான் இன்டர்பிரேட் பண்ணேன்னா பழ வகைகளில் எதை வேணாலும் போடலாம் அப்படின்றது தான். இன்னும் கொஞ்சம் நான் இன்டர்பிரேட் பண்ணேன்னா மரத்தில் வளரக்கூடிய பழ வகைகளை மட்டும்தான் போடணும் அப்படின்றத சொல்றது தான் இந்த எஜஸ்டம் ஜென்ரிஸ். இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரே மாதிரியான சேம் கைண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்க பாருங்க. ஒரே மாதிரியான ஒத்த மாதிரியான பொருள்களை நாம் இனம் காண வேண்டும் என்பதுதான் இந்த எஜஸ்டம் ஜென்ரிஸ் என்ற டாக்டரினுடைய கான்செப்ட். அதைத்தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேற்கண்ட பழ வகைகள் எது, மாம்பழமோ இல்லை பலாப்பழமோ மரத்தில் வளருபவை, செடியிலோ அல்லது கொடியிலோ கிடையாது. ஏன்னா செடியிலையும் பழம் வளருது, கொடியிலையும் பழம் வளருது, மரத்துலேயும் பழ பழம் வருது. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, சேம் கைண்ட் அப்படின்ற இடத்துல மரத்தில் வளரணும், பலாப்பழம் மாம்பழம் அப்படின்றது மரத்தில் வளர்றது அப்படின்றதுனால தான் இந்த இடத்துல எஜஸ்டிம் ஜென்ரிஸ் அண்டரில் இந்த கான்செப்ட் வருது. ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேஸ் ஸ்டடி நான் எடுத்துக்கிறேன். நான் எக்ஸாம்பிள்னு போட்டாச்சு. ராஜமாணிக்கம் அண்டு நைன் அனதர்ஸ். இந்த இடத்துல நைன் அனதர்ஸ் அப்படின்றது தான் எஜஸ்டம் ஜென்ரிஸ் அப்படின்ற கான்செப்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தது பார்க்கலாம். Versus assist labour officer. இப்போ ராஜமாணிக்கத்துக்கும் அசிஸ்ட் லேபர் ஆஃபீஸர்ஸுக்கும் ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம் இருக்கு, ஓகேங்களா? இவங்க கூட இந்த ஒன்பது பேர் சேர்ந்து வந்துடுறாங்க. ஸோ மொத்தம் பத்து பேர் ஆகுறாங்க. ஒரே மாதிரியான பிரச்சனையை வச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த ஒன்பது பேரும் ராஜமாணிக்கத்து கூட சேர முடியும். இவர்களுக்கு தனித்தனி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ராஜமாணிக்கத்திற்கு கூட இவங்களால சேர முடியாது. ஸோ இவங்க கூட சேரணும் அப்படின்னா எஜஸ்டம் ஜென்ரிஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த nine another's possible, otherwise possible கிடையாதுன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போனோம்னா இந்த கேஸ் ஸ்டடியை பார்த்தா நமக்கு தெரிஞ்சு வந்துடும். Ratansi Hirji versus Emperor in nineteen thirty செவனில் நடக்கிற ஒரு கேஸ் ஸ்டடி. இந்த எம்பேரர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த பொருள்களுக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது ஒரு ஷாப் ஒன்று வைக்கணும், மில்க் ப்ராடக்ட் ஷாப் வைக்கணும்னா அதற்கு ஒரு லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் வகுக்கப்படுது. அந்த சட்டத்தில் மிக தெளிவாக என்ன சொல்லப்படுதுன்னா மில்க் மில்க் ப்ராடக்ட் மில்க் ப்ராடக்ட்னா என்னெல்லாம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மில்க்கு, அதுக்கப்புறம் butter milk and other milk ப்ராடக்ட்னு சொல்லிட்டாரு. ஸோ சட்டம் மிக தெளிவாக இருக்குது, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல அதர் அப்படின்ற கான்செப்ட் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக யார் வந்துருவா உள்ள, எஜஸ்டம் ஜென்ரிஸ் உள்ளே என்ட்ரி ஆயிடுவாங்க. ஸோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாம், அதாவது மில்க்கு, பட்டர் மில்க்கு, அதை சார்ந்து வரக்கூடிய அதர் ப்ராடக்டை விற்கணும்னா, அந்த இடத்த உபயோகப்படுத்தணும்னா நகராட்சி கிட்டேருந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து ஒரு லைசன்ஸ் வாங்கினா மட்டும்தான் விற்பனை செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் வந்துடுச்சு. இதை எதிர்த்து ரன்டான்சி ஹிர்ஜி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்றாரு. இது பார்த்தீங்கன்னா மில்க்லையும் பட்டர்லையும் பட்டர் மில்க்லையும் கீ வராது, நெய் வராது அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கை தொடர்றாரு. வழக்கை பார்த்தீங்கன்னா ஆனரபிள் ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மில்க் ப்ராடக்ட்ல நெய் வருதுன்றது உண்மைதான் அப்படின்றத ஒத்துக்கிறாங்க. யாரு? ஆனரபிள் கோர்ட்டு ஒத்துக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இன்டர்பிரேட் பண்ணுறாங்க பாருங்களேன். இன்டர்பிரிட்டேஷனுடைய வேல்யூ பாருங்களேன், எந்த மாதிரி உள்ள டெப்த்தாகி போய்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க் ப்ராடக்டை வகைப்படுத்துகிறாங்க. மில்க்கு, அதுக்கப்புறம் பட்டர் மில்க்கு, அதுக்கப்புறம் பட்டரு, இந்த மாதிரி எல்லாத்தையும் வகைப்படுத்துகிறாங்க.
இதனுடைய தன்மையை அதுக்கப்புறம் வகைப்படுத்துகிறாங்க. இது சார்ந்து கீயும் வருது இல்லையா, கீயும் இது இதை சார்ந்து தான் வரும். அது காய்ச்சுறாங்க இல்லை தனியாக வருது, இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஓகே, இவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா கெட்டு போகக்கூடிய தன்மை தன்மையுடன் கூடிய பொருள்களாக பிரிக்கிறாங்க, கெட்டு போகாத கூடிய தன்மையுடைய பொருள்களாக பிரிக்கிறாங்க. இப்போ இந்த சைடில் இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் கெட்டு போயிடும், அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாளில் கெட்டு போயிடும் பதப்படுத்தலைன்னா. ஆனால் இவற்றை வைத்து தயாரிக்கப்படும் இந்த நெய்யானது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெட்டு போகக்கூடிய ப்ராடக்டையும் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்டையும் ஒன்றா சேர்த்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி இந்த எஜஸ்டம் ஜென்ரிஸ் அப்படின்ற ஒரு ரூலை அப்ளை பண்ணி நெய்யை தனியாக பிரிச்சுடுறாங்க. இது கெடாது, இது எங்கே வேணாலும் விற்கலாம், இதை பதப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பல காரணங்களை கா காண்பித்து நெய்யை தனியாக பிரிச்சுடுறாங்க. அதே போல் நெய்யை விற்கணும்னா இந்த நபர் வியா அதாவது லைசன்ஸ் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது அப்படின்ற ஒரு அருமையான தீர்ப்பையும் வழங்கிடுறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்பிரடேஷன் அப்படின்ற ஒத்த வார்த்தை மட்டும்தான். அதையும் கூட சேர்ந்து எஜிஸ்டும் ஜென்ரிஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உள்ள புகுத்துறதுனால நம்மளுக்கு இப்படிப்பட்ட தீர்ப்பு கிடைச்சிருக்கு. மேலாண்டு பார்க்கணும், மேலேயோட்ட பார்த்தோம்னா இது மில்க் ப்ராடக்ட் தான். ஸோ எல்லாமே ஏன்னா அவங்க அதர் ப்ராடக்ட் அதர் மில்க் ப்ராடக்ட்னு போட்டுட்டாங்க அவங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் இன்டர்பிரேட் பண்ணி இந்த ரூல் அப்ளை பண்ணும்போது கீ தனியாக வெளில வராரு, லைசன்ஸ் இல்லாமல் வியாபாரம் பண்ணக்கூடிய தன்மையோட தன்னிச்சையாக செயல்படுறாரு. இதுதாங்க விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை நேரடி பயிற்சி வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜும் உங்களுடைய ஊர் மற்றும் உங்களுடைய பெயரோடையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். அதன் பிறகு வரக்கூடிய அந்த அப்டேஷன்லாம் நீங்கள் பார்த்து பல நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். கண்டிப்பாக இணைவீங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். கண்டிப்பாக இந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.